பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரமலானுடைய சில ஃபிக்ஹுடைய சட்டங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னு சொன்னா இப்ப பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒமன் ஜாமஅ ஆமிதன் ஃபி அஹதி சபீலைனி, மார்க்க விஷயத்துல வெக்கப்படக்கூடாது. அந்த அடிப்படையில நான் இந்த விஷயத்தை பதிவு செய்யறேன், நீங்க தவறா எண்ண வேண்டாம். நோம்பு நிலையில ஒருத்தர் வந்து மனைவியோட இணைகிறாரு. ஃபி அஹதி சபீலைன், ரெண்டு புறத்திலிருந்து ஏதாவது ஒரு புறத்துல, எந்த புறத்துல இணைஞ்சாலும் நோம்பு முறிஞ்சிரும். ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னு கேட்டா, அவ் அக்கல அவ் ஷரீப மா யுதஅத்தா பிஹி, எது சாப்பிடக்கூடிய விஷயமோ, மா யுதகஸ்ஸா கிஸா கிஸா மா யுதகஸ்ஸா பிஹி, எது சாப்பிடக்கூடிய விஷயமோ அத சாப்பிட்டுறாரு, குடிச்சிடுறாரு. குடிக்கக்கூடிய பானத்தை குடித்து விடுகிறார், சாப்பிடக்கூடிய உணவை சாப்பிட்டு விடுகிறார். அவ் அகல அவ் ஷரீப மா யுதகஸ்ஸா பிஹி, எதையெல்லாம் உணவு என்று சொல்வோமோ, எதையெல்லாம் குடிபானம் என்று சொல்வோமோ, அது நோம்பு நிலையில சாப்பிடுறாரு, குடிச்சிடுறாரு, அப்பவும் நோம்பு முறிஞ்சிரும். மூன்றாவது விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவ் யுத யுததாவா பிஹி, எதன் மூலமாக மருத்துவம் செய்யப்படுமோ, எது மருந்துன்னு சொல்லுவோமோ, எது சிறப்புன்னு சொல்லுவோமோ, டானிக் சொல்லுவோமோ, அது நோம்பு நிலையில அந்த மருந்தை சாப்பிடுறாரு, அந்த டானிக்க அருந்தி விடுகிறார். மூன்று விஷயத்தினாலையும் நோம்பு முறிந்து விடும். நல்லா கேட்டுங்க. கணவன் மனைவி பகல் நேரத்தில் நோன்பு நிலையில் மனைவியோடு இணைகிறார். எந்த புறத்துல இணைந்தாலும், சபீலைன் என்று சொல்வார்கள், எந்த புறத்துல இணைந்தாலும் நோன்பு முறிந்துவிடும். அதே மாதிரி சாப்பிடுகிறார், குடிக்கிறார், சாப்பிடக்கூடிய வஸ்தை, குடிக்கிற வஸ்தை, அப்போ நோம்பு முறிஞ்சிரும். மூன்றாவது விஷயம், மருந்தை சாப்பிடுகிறார் நோன்பு நிலையில, அல்லது சிறப்பு டானிக்கை குடிக்கிறார் நோன்பு நிலையில, அவருக்கும் நோன்பு முடிஞ்சிரும். ஃபஅலைஹில் கஸாஉ வல் கஃபாரத்து, இப்படிப்பட்ட நோன்பு உடைத்தவருக்கு கஸாவும் செய்ய வேண்டும், அந்த நோம்புக்கு பதிலாக ஒரு நோம்பு வைக்கணும், கஃபாராவும் வாஜிபாகும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏற்கனவே நம்ம சொன்னோம், மனைவியோடு இணைவதன் மூலமாக அதாவது இரண்டு வழியிலிருந்து எந்த வழியில இணைந்தாலும் சரி நோன்பு முறிஞ்சிரும். அதே மாதிரி சாப்பிட்டாலோ குடித்தாலோ சாப்பிடக்கூடிய வஸ்துக்களையும் குடிக்கிற வஸ்துக்களையும் நோன்பு முறிஞ்சிரும். மூன்றாவது விஷயம் சொன்னோம், மருந்து ரீதியாக மருத்துவ ரீதியாக மருந்தை சாப்பிட்டு விட்டாலோ அல்லது சிறப்பு போன்ற டானிக் லிக்விடு அதை நோம்பு நிலையில குடித்து விட்டாலோ நோம்பு முறிந்துவிடும். இந்த மூணுலையும் நோம்பு முறிஞ்சிரும், கஃபாரா வாஜிபாகும் சொன்னோம். சரி, இதற்கு ஆதாரம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்ன ரஜுலன் நிச்சயமாக ஒரு நபர் அஃப்தர நோன்பை முறித்து கொண்டார், ஃபி ரமதான ரமலான்ல, ஃபஅமர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி அவர்கள் கட்டளையிட்டார்கள், ஐ யுகஃபிர கஃபாராவும் கொடுக்கணும் கட்டளையிட்டாங்க. இந்த ஹதீஸ் முஅத்தா இமாம் முஹம்மதுடைய முதல் பாகத்துல பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி ஏழுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸாக இருக்கிறது. இந்த ஆதாரத்தின்படி இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா, இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த மூன்று விஷயங்கள் மேலே சொல்லப்பட்ட மூன்று விஷயங்களாலும் நோம்பு முறியும், கஃபாரா வாஜிபாகும் சொல்றாங்க. இப்ப இங்க அஃப்தரா என்ற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது இந்த ஹதீஸ்ல. அஃப்தரா என்று சொன்னால் நோன்பை உடைத்து விட்டார், முறித்து விட்டார் என்பது அர்த்தம். நோன்பு முறிப்பதும் உடைப்பதும் சாப்பிட்டாலும் நடக்கும் வேண்டுமென்றே, குடித்தாலும் நடக்கும் வேண்டுமென்றே, மருந்தை சாப்பிட்டாலும் நோன்பு நிலையில அதுவும் முறித்து விடும். சிறப்பு போன்ற லிக்விட் டானிக்கை குடித்தாலும் நோம்பை முறித்து விடும். அதே மாதிரி மனைவியோடு முன்புறத்தில் இணைந்தாலும் சரி அல்லது பின்புறத்தில் இணைந்தாலும் சரி, ஆனால் பின்புறத்தில் இணைவது தடுக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் ஒருவேளை இணைந்து விட்டாலும் நோவு முறிந்துவிடும், கதா வாஜிபாகும், கஃபாரா வாஜிபாகும். இப்ப கஃபாரானா என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு அடிமையை சுதந்திரப்படுத்துதல். இப்ப அடிமை காலம் இல்லை, குலாம் ஆசாத் கர்ணா அது இல்லை, இப்போ நடைமுறையில இல்லை. இப்ப அடுத்த கேட்டகரி என்ன? அறுபது நோன்பை தொடர்ச்சியாக வைப்பது, முசல்சல் தொடர்ச்சியாக அறுபது நோன்பு வைப்பது.
இது இதுதான் ரெண்டாவது கஃபாராவுடைய ரெண்டாவது விஷயம். இதுவும் முடியலன்னா, ஏன்னா அடிமைத்தனம் இல்லை, அதனால ரெண்டாவது விஷயத்துக்கு போனோம். ரெண்டாவது விஷயம் செய்ய முடியல, ஒரு நோ வைக்கும் போது இந்த நிலைமைன்னு சொன்னா அறுபது நோ வைக்கணுமே, தொடர்ச்சியா வைக்கணும். அதுல ஒரு நோ விடப்பட்டாலும் மறுபடியும் முதல்ல தர்த்தீபா மறுபடியும் வைக்கணும் அறுபது. அந்த அறுபதுல தடுக்கப்பட்ட ஐந்து நாட்கள் வந்தாலே தவிர நாம் விட முடியாது. தடுக்கப்பட்ட ஐந்து நாட்கள் நமக்கு தெரியும். ஈதை ரெண்டு பெருநாள் நாள், அதுக்கு பிறகு ஈதுல் அத்ஹாக்கு பிறகு இருக்கக்கூடிய மூன்று ஐயாம தஷ்ரீஃப் நாட்கள். இந்த ஐந்து நாட்கள் அந்த கஃபாராவுக்கு நடுவுல வந்துருச்சுன்னு சொன்னா அந்த ஐந்து நாட்கள் நோன்பு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஐந்து நாட்களுக்கு பிறகு மறுபடியும் தொடர்ச்சியாக தொடர வேண்டும். இதுவும் முடியலன்னு சொன்னா அறுபது மிஸ்கீன்களுக்கு சதகத்துல் ஃபித்ருடைய அளவிற்கு சாப்பாடு வழங்க வேண்டும். இதுதான் ஒரு நோம்புடைய உடைக்கப்பட்ட கஃபாராவுக்கான நீதிய நியதியாக இருக்கிறது. எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, இதுதான் கஃபாராவுடைய தஃசீல். இதற்கு பிறகும் தஃசீல் இருக்கிறது. தேவைப்பட்டவங்க இன்ஷா அல்லாஹ் போன் மூலமாகவோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச உலமா பெருந்தகைகள் மூலமாகவோ கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் மார்க்க விஷயங்களை விளங்கி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.